Hi friends, welcome to Kuttimas Kurkure. Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டிவேலாயுதபுரம் அருள்மிகு அன்னை பத்ரகாளி அம்மன் காளியம்மன்திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் மகா கும்பாபிஷேகத்தையொட்டி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று, அதாவது நேற்று காலை ஆறு மணிக்கு மங்கள இசையுடன் விநாயகர் பூஜை, எஜமான சங்கல்பம், மகா சங்கல்பம், அதனைத் தொடர்ந்து புண்ணியாக வாசனம், மகா கணபதி ஹோமம், மகா சுதர்சன ஹோமம், மகா துர்கா ஹோமம், ஸ்ரீ சூக்த ஹோமம், நவக்கிரக ஹோமம், கஜ பூஜை, அஸ்வ பூஜை, கோபூஜை நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பிரசாதம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்று மாலை ஐந்து மணி முதல் மங்கள இசையுடன் விநாயகர் பூஜை, தேவதா அனுக்ஞை, மகா சங்கல்பம், புண்ணியாக வாசனம், மருத் சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், தீர்த்த சங்கிரமணம், கலாகர்சனம், கும்பம் அலங்காரம், யாகசாலை பிரவேசம், முதலாம் கால யாகசாலை பூஜைகள், மூலமந்திர ஜபம், மூலமந்திர ஹோமம், திரவியாகுதி, பூர்ணாகுதி நடைபெற்று தீபாராதனையும் சிறப்பாக நடைபெற்று பின்பு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குதல் நடைபெற்றது. அந்த பூஜைகளை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.